நாங்கள் ஒரு முந்நூறு வீடு குடியிருக்கிற இடம். அதில் பி பிளாக்ல ஒரு கணவன் மனைவி அன்பாக இருப்பாங்க. அன்புன்னா அவ்வளவு அன்பு. கடந்த ஒரு வருஷமாக அந்த தெரு பக்கம் இல்லை, அந்த வீட்டு பக்கமே யாரும் போக முடியல. சண்டை மண்டை உடஞ்சிச்சு. எல்லாரும் அசோசியேஷன் செக்ரட்டரிட்டே வந்து புகார் பண்ணிட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு அவர் வர சொல்லி கேட்டார். அது வேற ஒன்றும் இல்லைங்க, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, எங்களுக்கு பிள்ளை பேர் இல்லை. ஆனால் இறைவனுடைய அருளால் பத்து மாதத்துக்கு முன்னாடி கரு உண்டாகி குழந்தை ரெடியாகி இன்னும் இன்றைக்கோ நாளைக்கோன்னு பிறக்க போகுது. அதுக்கு ஏமா பத்து மாதமாக சண்டை மண்டை உடையுதுன்னு நல்ல செய்தி தானே, வராது வந்து உதித்த மாமணி போல் உதிக்க போகிறானேன்னு. இல்லை ஸ்கேன் எடுத்து பார்த்தோம் ஆம்பளை பிள்ளைன்னு. அதுக்கு ஏமா சண்டை? ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளைன்னு சொல்லிக்க வேண்டிதானே. இல்லை இல்லை, அதில் தாங்க பிரச்சனையே. இந்த ஆள் சொல்கிறான், உன்னையெல்லாம் பொண்ணுன்னு மதித்து எங்கள் அப்பா உன்னை கட்டி பிடிக்க வச்சாரு, உன்னையெல்லாம் போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்னை குடும்பம் நடத்த சொன்னார். இருந்தாலும் வாழ்க்கையில் அவர் பேரை நான் மறக்கவே முடியாது. எனக்கு பிறக்க போகிற பிள்ளைக்கு எங்கள் அப்பன் பேர் சீனிவாசன்னு தான் வைப்பேன்னார். அதில் என்னம்மா அவங்க அப்பா பேரை வைக்கிறது அவருடைய இயல்பு தானே, வச்சுட்டு போய். ஏன் எங்கள் அப்பா மட்டும் என்ன, இந்த ஆளை மனுஷனா சொல்லி கை நிறைய காசு கொடுத்து தட்டு நிறைய வெள்ளி கொடுத்து பெரிய மண்டபமாக பிடிச்சி ஊரே கூப்பிட்டு சாப்பாடு போட்டு இந்த வக்கத்தவனுக்கு நான் வாக்கப்பட்டு உள்ளே பெற்றிருக்கேன்னு சொன்னால் ஏன் எங்கப்பன் பேரை வைக்கக்கூடாது? எங்கப்பன் பேர் கிருஷ்ணன் கிருஷ்ணன்னு வைப்பேன். அதாங்க பத்து மாதமாக சண்டை மண்டை உடையுது. இது பெரிய பிரச்சனையா? உங்கள் அப்பன் பேர் என்ன? சீனிவாசன். உங்கள் அப்பன் பேர் என்ன? கிருஷ்ணன். குழந்தைக்கு சீனிவாச கோபால கிருஷ்ணான்னு பேர் வைக்கிறேன். ரெண்டு அப்பன் பேர் இருக்குது, போய் கொஞ்சம்னா இது நல்லா இருக்கேன்னா ராத்திரி டெலிவரி, காலைல ஆஸ்பத்திரியில் சுகப்பிரசவம், டிஸ்சார்ஜ் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஏழாம் நாள் புண்ணியாஜனம், பிள்ளையை குளிப்பாட்டி புது ட்ரெஸ்ஸு போட்டு தங்க செயின் போட்டு எல்லாம் பண்ணி அந்த அம்மா கையில் எடுத்து என்னை ஆள வந்த செல்ல மகனே சீனிவாச கோபால கிருஷ்ணான்னு முத்தம் கொடுக்க போனான். புருஷங்காரன் நிறுத்தினா. இன்னும் என்னையா பிரச்சனை? ஏண்டி எங்கள் அப்பன் பேர் சீனிவாசன், உங்கள் அப்பன் பேர் கிருஷ்ணன், இந்த கோபாலன் யாரடின்னா? ஆமாங்கன்னா செக்ரட்டரிகிட்ட போனான். அதுக்கு செக்ரட்டரி சொன்னால், எப்போ பிரச்சனையை என்கிட்ட கொண்டு வந்தீங்களோ எங்கள் அப்பன் பேர் கோபாலன், அதனால எங்கள் அப்பன் பேரை உள்ளே சேர்த்தேன்னா.